பணத்தாசை யாரை விட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ப தயாரிப்பாளரா மாறி மொத்தத்தையும் இழந்து நடு தெருவுக்கு வந்த நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அமலா பால். நடிகை அமலா பால் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் ஸ்டோரியில நடிச்சாங்க. அந்த படம் தான் கடாவர். இந்த படத்தின் மூலமா இவங்க ஒரு தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்தாங்க. எஸ், யாருமே நடிக்க கூப்பிடல, சரி நம்மளே நடிச்சு நம்மளே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு இந்த படத்தை இவங்களே ப்ரொடியூஸ் பண்ணாங்க. Cadaver Disney plus Hotstar OTT பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் ஆகி ஒரு மிக்ஸ்டு ஒப்பீனியன்ஸ் மட்டும் தான் வாங்கிச்சு. இந்த படம் கொஞ்சம் ஆவரேஜா தான் இருக்கும். இதனாலேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டு இவங்க ஹீரோயினா நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் இழந்திருக்காங்க. இவங்க ப்ரொடியூசரா மாறி சம்பாதிச்ச காசையும் இழந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரம்பா. 90s காலகட்டத்துல முன்னணி நடிகையா கலக்கிட்டு வந்த ரம்பாவை தொடையழகி அப்படின்னு தான் எல்லாருமே கூப்பிடுவாங்க. டாப் ஹீரோக்களுக்கு ஜோடியா நடிச்சிட்டு வந்த இவங்களுக்கு 2003ஆம் ஆண்டு புது புது ஹீரோயின்ஸ் வந்ததுனால இவங்களோட பட வாய்ப்புகள் அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு. சரி, சினிமா விட்டு வெளியே போக மனசு இல்லாம நம்ம ஒரு ப்ரொடியூசரா மாறலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அப்படி 2003ஆம் ஆண்டு சந்திர பரமேஷ் இயக்கத்துல ரம்பா, ஜோதிகா, லைலா உள்ளிட்டோர் சேர்ந்து நடிச்ச படம் தான் த்ரீ ரோசஸ். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாலாம் மாறாம ஒரு மிக்ஸ்டு ஒப்பீனியன்ஸ் வாங்கி ஒரு தோல்வி படமா மாறிடுச்சு. இந்த படத்தின் மூலமா ப்ரொடியூசரான ரம்பாக்கு மிகப்பெரிய நஷ்டம். இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்சிருந்த நிறைய பணத்தை ரம்பா இந்த படத்துக்காக இழந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து அப்படியே காணாமலும் போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா. வெள்ளித்திரை, சின்ன திரை அப்படின்னு ரெண்டுலயுமே கலக்கிட்டு வரக்கூடிய ராதிகா ரேடன் மீடியா அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு வந்தாங்க. இதன் மூலமா பல சீரியல்களை தயாரிச்சுட்டு வந்தாங்க. இவங்க தயாரிச்ச எல்லா சீரியல்களும் ஆரம்பத்துல போற மாதிரி கடைசி வரைக்கும் போக மாட்டேங்குது. சில நாட்கள் கழிச்சு இது பயங்கர நஷ்டமா மாறுது. சரி, சீரியல் வேண்டாம், நம்ம படங்களை தயாரிக்கலாம் அப்படின்னு காதல் கதை, ஜித்தன், மாரி இந்த மாதிரி 3 படங்களை இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதுல ஜித்தன் மிகப்பெரிய படுதோல்வி அடைஞ்சு போஸ்டர் ஓட்டின காசை கூட திருப்பி வாங்க முடியாம அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதனால ராதிகா கிட்ட ஏதாவது ஒரு படத்துக்கு ப்ரொடியூசரா இருக்கீங்களான்னு கேட்டாலே ஓடிடுறாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாவித்ரி. நம்ம tamil சினிமால சாவித்ரி மாதிரி இன்னொரு ஹீரோயின் இனிமே வரப்போறதே கிடையாது. tamil, தெலுங்கு அப்படின்னு சினிமாவுல 50, 60s காலகட்டத்துல திரையுலக அப்படி கட்டி வச்சுக்கிட்டு அப்படி மொத்தத்தையும் ஆண்டுட்டு இருந்தவங்க சாவித்ரி அப்படின்னு சொல்லலாம். இண்டஸ்ட்ரியிலேயே முதல் முதலா கார் வாங்கின ஹீரோயினும் இவங்க தான். அதே மாதிரி வீட்டுல ஸ்விம்மிங் பூல் கட்டின ஹீரோயினும் இவங்க தான். இந்த மாதிரி எக்கச்சக்க அம்சங்களோட ஒரு ஃபாரின் லைஃபை இங்க இருந்து இவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இவங்க பணமும் சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் வச்சு பிராப்தம் அப்படின்ற ஒரு படத்தை தயாரிச்சு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சு படத்துக்காக செலவழிச்ச எல்லா பணமும் நஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்ல, சிலரோட சதியால படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி மொத்த சொத்தையும் இழந்து வீடு வாசலை விற்கிற நிலைமைக்கு இவங்க தள்ளப்பட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது மனோரமா. காமெடி, குணச்சித்திரம் அப்படின்னு எக்கச்சக்க திறமைகளை கொண்டு விளங்கக்கூடிய மனோரமா tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க இது வரைக்கும் ஒரு கின்னஸ் சாதனை கூட பண்ணிருக்காங்க. ஆனா தயாரிப்பாளர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையால இவங்களோட மொத்த சொத்தையும் இழந்துட்டாங்க. 1000 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு ப்ரொடியூசர் ஆகணும் அப்படின்ற தேவையே இல்லை. ஆனா ஒரு ஆசையில இவங்க ஆகி மொத்தத்தையும் இழந்துட்டாங்க. குடும்பம் ஒரு கதம்பம் அப்படின்ற படத்தை இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படம் சொல்ற அளவுக்கு வரவேற்பு கிடைக்கவே இல்லை. ஈவன் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. சரி, விட்ட காசை அடுத்த படத்துல புடிச்சிடலாம் அப்படின்னு தூரத்து சொந்தம் அப்படின்ற படத்தை மறுபடியும் தயாரிச்சாங்க.
இந்த படம் அதை விட மிகப்பெரிய தோல்வி படமா மாறி இருக்கு. இந்த ரெண்டு படத்துலயும் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டு மனோரமா சம்பாதிச்ச எல்லா காசையும் இழந்துட்டாங்க. இப்படிதான் சினிமாவுல ஹீரோவாவும் ஹீரோயினாவும் இருக்கிறவங்க அவங்களோட வேலையை தாண்டி அடுத்த கட்டமா ஒரு ப்ரொடியூசரா ஒரு டைரக்டரா மாறணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த ஆசையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.